கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தினுடைய பின்பகுதி இப்படி சொல்கிறது: ஆனாலும் நீ போகும் சகல ஸ்தலங்களிலும் உன் பிராணனை உனக்கு கிடைக்கும் கொள்ளை பொருளாக தருகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ போகிற இடத்திலெல்லாம் உன் பிராணனை நான் உனக்கு கொள்ளை பொருளாக தருகிறேன். இந்த வசனத்தினுடைய முழுமையா நீங்க படிச்சீங்கன்னா ஒரு தெளிவு நமக்கு இருக்கும். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நம்ம நமக்குன்னு ஒரு பெரிய காரியத்தை உண்டு பண்ணணும்னு ஓடிக்கிட்டு இருப்போம். ஆனா அதுல தீங்கு வரும், நம்மால் அந்த காரியத்தை முழுமையா முடிக்க முடியாது. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ இப்படி உனக்கு பெரிய காரியங்களை தேடணும்னு சொல்லி அங்கங்க ஓடிக்கிட்டு இருந்தாலும் அந்த காரியங்கள் உனக்கு நடக்காம போகும். ஆனாலும் உன்னுடைய ஜீவனை, உன்னுடைய பிராணனை நான் உனக்கு கொள்ளை பொருளாக தருகிறேன். எனக்கு வந்த சேதத்திற்கு, எனக்கு வந்த விபத்திற்கு, எனக்கு வந்த வியாதிக்கு நான் எழும்பி உட்கார்ந்திருக்கவே முடியாது. ஆண்டவர் நம்முடைய பிராணனை நமக்கு காத்து தந்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பிராணனை காத்து தந்திருப்பதற்கு நான் எனக்குன்னு பெரிய காரியங்களை தேடணுங்கிறதுக்காக அல்ல. தீங்குகளிலும் ஆண்டவர் நமக்கு நல்ல ஆரோக்கியமான சரீரத்தை தந்து நேர்த்தியாக வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஐயா, இது இந்த வருஷமும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்வதை போல நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் கிருபையாக நமக்கு நம்முடைய ஜீவன்கள் எல்லாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு தேவையான கிருபைகளை எல்லாம் தந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு அவயவங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்காக ஆண்டவர் நம்மை தண்டித்திருந்தால் என்றோ நம்ம முடமாய் இருக்கணும். ஆனாலும் அந்த தீங்குகளுக்கெல்லாம் நம்மை விலக்கி காத்து ஜீவனை நாம் சுதந்தரித்துக் கொள்வதற்கு இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், சகல ஸ்தலங்களிலும், அதாவது எல்லா இடங்களிலும் உன் பிராணனை உனக்கு கிடைக்கும் கொள்ளை பொருளாக தருகிறேன். இது ஆண்டவர் தரக்கூடிய பிச்சை ஐயா. இதை உணர்ந்து செயல்படுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஞானத்தினால நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. எங்களுடைய டயட் கண்ட்ரோல்ல நாங்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்ல முடியாது. எங்களுடைய நடை பயிற்சியினால நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. நல்ல மருத்துவத்தை நாங்கள் வச்சிருக்கிறதுனால ஆரோக்கியமா இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. உம்முடைய வார்த்தையினால நாங்கள் ஆரோக்கியமா இருக்கிறோம். இதை புரிஞ்சு உமக்கு நாங்கள் எல்லா நிலைகளிலும் நன்றி உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.